الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض، فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: لا يذهب الليل والنهار حتى تعبد لات وعزى، ثم يبعث ريحا طيبة فيتوفى كل من كان في قلبه مثقال حبة من خردل من إيمان، فيبقى من كان لا خير له، فيرجعون إلى دين آبائهم. وفي حديث آخر قال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم: يوشك أن تداعى الأمم إلى كما تداعى الأكلة إلى قصة قصعتها. قالوا: أبمن قلة يومئذ يا رسول الله؟ قال: بل أنتم كثير ولكنكم كغثاء كغثاء السيل. إلى آخر الحديث. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலும் ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழியில் இரண்டு விதமான ஒரு ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
அதில் முதலாவது ஹதீஸ் என்னவென்றால், லா யத்ஹபுல் லைலு வன்னஹார், இரவும் பகலும் கடக்காது. எதுவரைக்கும் என்றால், ஹத்தா துஅபத லாத்து வ உஸ்ஸா, நான் தடுத்த சிலை வணக்கங்கள் மறுபடியும் வணங்கப்படும் வரைக்கும் கியாமத்து நாள் வராது. சும்ம யபஅஸு ஃபீஹி அல்லாஹு ரீஹன் தய்யிபா, பிறகு கடைசி காலகட்டத்தில் அல்லாஹ் ஒரு கடுமையான ஒரு காற்று ஒன்றை அனுப்புவான். ஃபயுதவஃபா குல்லு மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தின் மின் ஹர்தலின் மினல் ஈமான். அந்த கடுமையான காற்று வந்த பிறகு யாருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்குமோ அத்துணை நபர்களும் வஃபாத்தாகி மரணித்து விடுவார்கள். அதற்கு பிறகு ஃபயபுகா மன் கான லா கைர ஃபீ, யாருடைய உள்ளத்தில் ஈமான் இல்லையோ அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்றும் ஒரு ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுகிறார்கள், யூஷிகு அன் ததாஅல் உமம் கமா ததாஅல் உக்லதி இலா கிஸ்ஸாத்திஹா. இன்னொரு கியாமத்தினுடைய அடையாளம் ஒன்று இருக்கிறது. அந்த நாளில் எனது சமுதாயத்தை ஒரு உணவு தட்டின் பக்கம் மக்களை எப்படி அழைப்பார்களோ அதுபோல எனது சமுதாயம் அழைத்து அழைத்து தாக்கப்படும். உம்மத்தே முஹம்மதியாவின் மீது கடுமையான சோதனைகள் கட்டவிழ்த்து விடப்படும். சஹாபாக்கள் எல்லாம் கவலைப்பட்டு கேட்கிறார்கள், அவ மின் கில்லத்தி யௌமைதின் யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள், அன்றைய நாளில் நாங்கள் எல்லாம் குறைவாக இருப்போமா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் கசீர், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், மெஜாரிட்டியாகத்தான் இருப்பீர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடல் நுரையைப் போல நீங்கள் மெஜாரிட்டியாக அதிகமாக இருந்தாலும் கூட, வலா கின்னக்கும் ஃபீ குலூபிக்கும் அல் வஹன், உங்களுடைய உள்ளத்தில் வஹன் அந்த நேரத்தில் குடிகொண்டிருக்கும். சஹாபாக்களுக்கு புரியவில்லை, வஹன் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். வஹன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மவுத், உலகத்தினுடைய ஆசையும் மௌத்தை பற்றிய பயமும் உங்களுடைய உள்ளத்தில் அந்த நேரத்தில் குடிகொண்டிருப்பதால் நீங்கள் அந்த நேரத்தில் அடி வாங்கிக் கொண்டே இருப்பீர்கள். உங்களின் மீது முழு உலக நாடுகளும் சோதனைகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டே இருக்கும் என்று பார்க்கிறோம். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காசாவுடைய மக்கள் சுமார் அறுநூறு நாட்களாக எல்லா பாதைகளும் துண்டிக்கப்பட்டும் முழு உலகத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டு இந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு நிலைகுலையப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பசி, பட்டினியின் போர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குண்டு மலைகள், இன்னொரு பக்கம் மௌத்தினுடைய ஜடலங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தால் இரத்த ஆறு, மக்களினுடைய கூக்குரல் சத்தம், எதையும் காதில் வாங்காமல் இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதல்கள் மீண்டும் மீண்டும் இந்த காசா பகுதியின் மக்களை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. உலக நாடுகளின் கண்டனங்கள் ஒரு பக்கம். இப்படியாக சமீபத்திலே the United nation என்று சொல்லக்கூடிய மனித உதவி மையம், அந்த மனித உதவி மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டேங்க் பிரிக்சன் என்று சொல்லக்கூடியவர் சொல்லி காட்டுகிறார். இனி பிபிசிக்கு செய்தியை அறிவித்து காட்டுகிறார். அதாவது இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள் காசாவினுடைய பாதைக்குள், அந்த பாதைக்குள் மனித உதவிகள் மட்டும் போகாவிட்டால் பதினான்காயிரம் குழந்தைகள் மௌத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. பசியால் அவர்கள் மரணித்து விடுவார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் இதை, இந்த நிவாரணப் பணி உதவியை உள்ளே அனும அனுமதியுங்கள் என்று இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. இதை பார்த்த யூகே போன்ற பிரான்ஸ் போன்ற நாடுகள் அத்துணை நபர்களும், யூரோப் கண்ட்ரி அத்துணை நபர்களும் நீங்கள் உடனே அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு வலியுறுத்த, உடனே இஸ்ரேல் நான்கு டேங்குகளை, லாரியை உள்ளே அனுமதிக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், இப்படிப்பட்ட சின்ன பின்னத்துக்குள் காசாவினுடைய மக்கள் மாட்டிக்கொண்டிருப்பதை இன்றைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை! நான்கு பக்கமும் குண்டு மலைகள், பசியினால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள், எல்லா இடங்களிலேயும் சப்தங்கள், கூக்குரல்கள் உலகத்தை விட்டும் துண்டித்துக் கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய கண்ட்ரிகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக பிரகடனங்களை செய்யக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இன்னொரு பக்கம் அரபு மக்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் அமெரிக்க அதிபர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தும் பெண்களை கொண்டு வரவேற்றும் பூ சூடியும் மாலைகள் சூடியும் அவர்களுக்கு தன் நாட்டினுடைய கலாச்சாரத்தை எல்லாம் அவர்களுக்கு காட்டி தன் நாட்டினுடைய வளங்களை எல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் கூடிய ஒரு அவல நிலை இந்த இந்த பக்கம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காசாவினுடைய மக்களை பற்றி நிறைய பார்க்க செய்திகள் வருகிறது. ஜபாலியா பகுதியிலே ஹசன் அல் அவுதல் என்று சொல்லக்கூடியவர் ஒரு வருடத்திற்கு முன்னதாக தன்னுடைய மூன்று குழந்தைகளோடு சேர்ந்து அனுப்பிய போட்டோவோடு பெருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு வருடம் கழித்து அந்த போட்டோ இன்னொரு போட்டோவை காட்டுகிறார். எனது வீடு இன்றைக்கு தரைமட்டமானது, என்னோடு இருந்த என்னுடைய மூன்று குழந்தைகள் பச்சிளம் குழந்தைகள் இன்றைக்கு இல்லை என்று சொல்லி காட்டுகிறார். இன்னொரு பக்கம் லீனா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தனது இடிந்த கட்டிடத்திற்குள் நின்று கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பில்டிங்கில் முப்பத்தைந்து நபர்கள் எங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருந்தோம். ஆனால் இன்றைக்கு எனது குடும்பத்தில் நான் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறேன் என்று இறந்த அந்த முப்பத்தைந்து நபர்களுடைய பெயர்களையும் சொல்லி இடிந்த கட்டிடத்துக்குள் அழுது கொண்டிருக்கக்கூடிய அவல காட்சியையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பசியினால் குழந்தைகள் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தாய் ஒரு தாய் எப்படி குழந்தையை பிரசவித்து எடுக்கிறாளோ அதுபோல இன்றைக்கு காசாவினுடைய பகுதியில் ஒரு தாய் எலும்புக்கூடை போன்று இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு பார்க்கிறாள். குழந்தையினுடைய உடலில் எத்தனை எலும்புகள் இருக்கிறது என்று எண்ணிவிடக்கூடிய அளவிற்கு குழந்தை பசியினால் வாடி வதைந்து உயிர் பிரியக்கூடிய நிலை. தன்னுடைய தாயின் கையினாலே பசியினால் ஒரு குழந்தையினுடைய உயிர் பிரிந்து கொண்டிருக்கிறது. உலகம் அதையும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு முதியவர் சொல்லுகிறார், நாங்கள் ஓர் ஒரு வார காலமாக எங்களுக்கு சாப்பாடு இன்னும் கிடைக்கவில்லை. இஸ்ரேலிய அராஜகம் போக்கு மீண்டும் மீண்டும் எங்களை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு ரொட்டி ஒன்று கிடைத்தால் என் உயிரை நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன் என்று அவர் சொல்லுகிறார்களே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், முழு உலகமும் இன்றைக்கு கண்டுகொள்ளப்படாத பகுதியாக அந்த காசாவினுடைய பகுதி மாறிக்கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட பூமி, எப்படிப்பட்ட வாக்குறுதியை அல்லாஹ் அந்த பூமிக்கு தந்திருக்கிறான். ஏன் தொடர் சோதனைகளை அல்லாஹ் தருகிறான்? முதல் காரணமாக மார்க்கம் அந்த பூமியை பற்றி சொல்லுகிறது. இன்றைக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர் சோதனைகளை தந்து கொண்டிருக்கிறானே, அந்த பூமி உலகம் முழுவதும் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்பட்ட ஒரு பரிசுத்த பூமி என்று அல்லாஹ் முதல் காரணமாக சொல்லி காட்டுகிறான். மஸ்ஜிதுல் அக்ஸா பரிசுத்தப்படுத்தப்பட்ட பூமி, அந்த பலஸ்தீன பகுதி. எனவே ஒவ்வொரு முஸ்லிம்களும் அதன் மீது துஆ செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், பாரக்னா ஹவுலஹு, அந்த பூமியை நாம் பரிசுத்தமான பூமியாக நாம் ஆக்கியிருக்கிறோம். இரண்டாவது சிறப்பு அந்த பூமிக்கு, பலஸ்தீன பூமிக்கு இருக்கிறது. இரண்டாவது புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த பூமியில் தான் இருக்கிறது.
அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஐயு மஸ்ஜிதின் உதிஅல் அவ்வல் ஃபில் ஃபில் அர்தி யா ரசூலல்லாஹ். முதல் முறையாக அல்லாஹ் எந்த பூமியை, எந்த மஸ்ஜிதை பூமியில் படைத்தான் என்று பெருமானாரிடத்தில் கேட்டவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஜிதுல் ஹராம். மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராமை அல்லாஹ் முதல் முதலில் படைத்தான். உடனே அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, உதிஅ ஃபி தானி, இரண்டாவது எந்த மஸ்ஜித் என்று கேட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஜிதுல் அக்ஸா. பலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இரண்டாவதாக அமைத்தான். அது மட்டுமல்ல, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது, நிறைய சிறப்புகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அடிமை பெண் மைமூனா பின்த் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹா, இந்த பெண்மணி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அஃப்தினா ஃபீ பைத்தில் மக்தஸ் யா ரசூலல்லாஹ், மஸ்ஜிதுல் அக்ஸா அக்தஸை பற்றி எங்களுக்கு நீங்கள் ஃபத்வாவை சொல்லுங்கள், ஏன் தொடர் சோதனைகள் அங்கு வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, மஸ்ஜிதுல் அக்ஸா மிக புனிதமான பூமி. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் அடியான் உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டவுடன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மஹ்ஷர் பெருவழியை அந்த பலஸ்தீன பகுதியிலிருந்து ஆரம்பம் செய்வான். அர்துல்லாஹில் மஹ்ஷர் வல் மன்ஷா என்பதாக பலஸ்தீன பகுதியிலிருந்து கியாமத்தினாலுடைய கேள்வி கணக்குகள் ஆரம்பமாகும் என்று மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி காட்டினார்களே. மிக புனிதமிக்க பூமி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. குர்ஆனும் ஹதீஸும் நிறைய இடங்களில் பேசும். குர்ஆனிலே ஒரு இடத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அலா இன்னல் ஈமான யகஉல் ஃபித்தனு பிஷாம். அறிந்து கொள்ளுங்கள், கியாமத்தினுடைய நெருக்கத்திலே ஈமான் ஈமான் உடையவர்கள், உறுதியான ஈமான் உடையவர்கள் ஷாம் தேசத்திலே அவர்கள் தங்கியிருப்பார்கள். இன்னொரு இடத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பலஸ்தீன பகுதியை பற்றி சொல்லுகிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபிஷாம். மூன்று தடவை அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபிஷாம், யா அல்லாஹ் இந்த ஷாம் தேசத்திற்கு நீ பரக்கச் செய்வாயாக. ஷாம் என்று சொன்னால் விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன் இந்த மூன்று பகுதிக்கும் சேர்த்து இணைத்து சொல்லக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நடைமுறை பெருமானாரினுடைய காலத்தில் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாம் தேசத்தில் இருக்கக்கூடிய கடைசி கால குழப்பத்தை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த பலஸ்தீன பகுதியில் கடைசி காலத்தில் குழப்பம் இருக்கும், உறுதியான ஈமான் உடையவர்கள் அந்த குழப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுவார்கள், அவர்கள் பலஸ்தீன பகுதியில் இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலஸ்தீனத்தினுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, முழு இஸ்லாமிய சமுதாயம் அந்த பலஸ்தீனுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். காரணம் என்ன?
அது மூன்றாவது சிறப்பை பற்றி அந்த மண்ணுக்கு சொல்லுகிறார்கள். அந்த மண்ணில்தான் சுமார் அதிகமான நபிமார்களை அல்லாஹ் பிறக்கச் செய்தான். பெரிய பெரிய நபிமார்கள், அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான பெரும் பெரும் நபிமார்கள் அந்த பூமியில் தான் பிறந்தார்கள். நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம், இப்படியாக சிறந்த நபிமார்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நபிமா அந்த பலஸ்தீன பகுதியில் தான் தேர்வு செய்தான். அது மாத்திரமல்ல, கப சஹாபாக்களினுடைய சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் கபரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இடம்பெறச் செய்வதற்கு அந்த மண்ணை தேர்வு செய்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள் நீண்ட ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், யா அபாதர், யா அபாதர், நீ எண்ணிக்கொள், ஆறு விஷயங்கள் வராமல் கியாமத்து நாள் வராது என்று சொல்லுவார்கள். ஆறு விஷயங்கள் வராமல் கியாமத்து நாள் வராது. முதலாவது காரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத்தி, எனது மரணம் வந்த பிறகுதான் நிச்சயம் கியாமத்து நாள் வரும். இரண்டாவது சொல்லி காட்டுகிறார்கள், வஃபத்ஹு பைத்தில் மக்தஸி, பைத்துல் மக்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும், அப்பொழுது கியாமத்து நாள் வந்துவிடும் என்று சொல்லி காட்டுகிறார்களே. வரலாற்றில் நீங்கள் எடுத்து பாருங்கள், மஸ்ஜிதுல் அக்ஸா எப்பொழுது வெற்றி கொள்ளப்பட்டது? பெருமானாரினுடைய இந்த ஹதீஸுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி கொண்டார்கள். வெற்றி கொண்ட உடனே அங்கிருந்த யூதர்களை எல்லாம் நாடு கடத்தவில்லை, கிறிஸ்தவர்களை எல்லாம் நாடு கடத்தவில்லை, நீதமாக நடந்து கொண்டார்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. பைத்துல் மக்தஸினுடைய சாவி தன் கையில் இருந்தாலும் கூட யாரையும் நாடு கடத்தாமல் அந்தந்த இடங்களில் யூதர்களை வைத்து அங்கேயே ஆட்சியை நடத்தினார்கள். இரண்டாவது தடவையாக பைத்துல் முகத்தஸ் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய கையிலிருந்து மீண்டும் பிடுங்கப்பட்டது. சரியாக ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் சிலுவை யுத்தம் முடிவு பெற்றது. அந்த நேரத்திலே பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கையிலிருந்து மாறி கிறிஸ்தவர்களுடைய கைக்கு மாறியது. கிறிஸ்தவர்களுடைய கைக்கு மாறி மீண்டும் பைத்துல் முகத்தஸ் நமக்கு கைக்கு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மூலமாக பைத்துல் முகத்தஸ் மீண்டும் வெற்றி கொள்ளப்பட்டது. இப்ப உமர் ரலியல்லாஹு ஒரு தடவை வெற்றி கொண்டாங்க. அதற்கு பிறகு நம்முடைய கையிலிருந்து மாறி கிறிஸ்தவர்களுடைய கைக்கு மாறியது. மீண்டும் சலாஹுத்தீன் அய்யூபி வருகிறார், அவருடைய கையிலிருந்து நம்முடைய இஸ்லாமியருடைய கைக்கு மாறி சரியாக ஒஸ்மானிய பேரரசு அவர்களுடைய ஆட்சி வரைக்கும் முஸ்லிம்களுடைய பராமரிப்பின் கீழ் பைத்துல் முகத்தஸ் இருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாம் வருடம் பிரிட்டிஷ் பேரரசு, யூரோப்புடைய கண்ட்ரிக்காரர்கள் அவர்கள் இஸ்லாமியருடைய கையில் இருந்த பைத்துல் முகத்தஸை மீண்டும் கைப்பற்றி உஸ்மானிய பேரரசுகளை அவர்கள் வீழ்த்துகிறார்கள். மறுபடியும் யூத பிரிட்டிஷுக்கு அந்த அந்த பைத்துல் முகத்தஸ் செல்லுகிறது. சரியாக ஆயிரத்தி தொள்ளாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு வரைக்கும் யூரோ ஐ ஐநா என்ற ஒரு ஒரு சபை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டு அந்த ஐநாவின் மூலமாக தீர்மானம் செய்யப்படுகிறது. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கும், அதில் சுமார் நான்கு லட்சம் யூதர்கள் தங்கிக் கொள்ளுவார்கள். பலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்கும், அதில் சுமார் முஸ்லீம்கள் நான்கு லட்சம் முஸ்லீம்கள் தங்கிக் கொள்ளுவார்கள். ஆனால் பலஸ்தீன மஸ்ஜிதுல் அக்ஸாவை மட்டும் நிர்வாகிக்கக்கூடிய பொறுப்பை ஐநா சபை ஏற்றுக்கொள்ளும் என்று முடிவானது. அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் இதுவரைக்கும் அது இஸ்ரேலர்களுடைய கையின் கீழ்தான் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து சோதனைகளை தந்து கொண்டே இருக்கிறான். எல்லா பக்கத்திலிருந்தும் தொடர் சோதனைகள் முஸ்லிம்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப நாம் அதிகம் அதிகம் துஆக்களில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக நபிமார்கள் பிறந்த ஊர், பிறந்த இடம் பைத்துல் முகத்தஸ். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுடைய இரண்டாவது மிக முக்கியமான கிபிலாவாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனும் ஹதீஸும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினேழு மாதங்கள் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கித்தான் தொழுகையை நடத்தினார்கள். பதினேழு மாதங்கள். அப்ப மிக முக்கியமான பகுதியாக இந்த பைத்துல் முகத்தஸ் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு காரணத்திற்காக வேண்டித்தான் இஸ்லாமிய உலகம் முழு உலகமும் அந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறது. மாற்று மதத்தினர் கேட்கலாம், எத்தனையோ இடங்களில் போர் நடந்தது, எத்தனையோ சில நா இடங்களிலே இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், வியட்நாமில் போர் நடந்தது, அதை பற்றியெல்லாம் இன்றைக்கு இவ்வளவு உலகம் கவலைப்படுவதில்லை. பலஸ்தீனத்தில் ஒரு கஷ்டம் என்றால் முழு உலகமும் கவலைப்படுகிறீர்களே என்று பல நபர்கள் மாற்று மத சகோதரர்கள் கேட்பதுண்டு. காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு சிறப்பை தாங்கி இருக்கக்கூடிய அந்த மண்ணிற்கு தனிச்சிறப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறான் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. யோசித்து பார்க்கிறோம், முழு அரபுலகம் முடிந்த நினைத்தால் இன்றைக்கு அந்த பலஸ்தீன வெற்றியை வாங்கி தந்து இருக்க முடியும். ஏன்னா சமீபத்தில் அமெரிக்க அதிபர் சவுதியினுடைய வருகையின் போது பலஸ்தீனத்தை பற்றி எந்த ஒரு பேச்சும் அங்கு எடுபடவில்லை, எந்த ஒரு பேச்சையும் எடுக்கவில்லை என்பதுதான் கைசேதமான முழு உலகமும் கவலைப்பட்டு தலைகுனிந்த ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
பல நாடுகளை பற்றி பேசுகிறது. இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய அமெரிக்காவிற்கு, அமெரிக்க ஜனாதிபதிக்கு அரபு நாடுகள் முழுவதும் தங்களுடைய வளங்களை சுரண்டி கொடுத்து மீண்டும் மீண்டும் அந்த காசா மக்களின் மீது பழி தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு அரபு மக்கள் எடுக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் உணர்த்துகிறார்கள், இதைத்தான் உணர்த்துகிறார்கள். யூஷிக்குல் உமம், கியாமத்தினுடைய நெருக்கத்திலே, கியாமத்துடைய நெருக்கத்தில் முஸ்லிம்களுடைய சமுதாயத்தின் பக்கம் எல்லா நபர்களும் பாய்ந்து வருவார்கள், பாய்ந்து வருவார்கள். அந்த நேரத்தில் முஸ்லிம்களை அடித்துக் கொண்டே இருப்பார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யார் சொல்லல்லா அவ மின் கில்லத்தி யௌமைதின் யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் குறைவாக இருப்போமா? இல்லை இல்லை, நீங்கள் மெஜாரிட்டியாக இருப்பீர்கள். இன்றைக்கு உலகத்திலே சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கிறது. பண பலத்தில் குறைவில்லை. பெட்ரோலிய வளம், தங்க வளம் அத்துணைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை கொட்டி கொடுத்திருக்கிறான். பெருமானார் அதை சொன்னார்கள், நீங்கள் அன்றைக்கு நீங்கள் மெஜாரிட்டியாக எல்லா வளங்களும் கொண்டவர்களாக இருப்பீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளத்தில் வகன் குடியிருக்கும். சஹாபாக்களுக்கு புரியல, வகன் என்றால் என்ன யார சொல்லலாம் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, ஹுப்பு துன்யா, உலகத்தினுடைய பேராசை, உலகத்தினுடைய பேராசை. அமெரிக்க அதிபருக்கு அமெரிக்க அதிபருக்கு கத்தார் போன்ற நாடுகள் செவன் ஃபோர் செவன் என்ற போயிங் விமானத்தை கிஃப்டாக கொடுத்திருக்கிறாங்க. அபிஷியலாக அமெரிக்கா ஐநா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த அந்த விமானத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் என்று சொன்னால், இன்றைக்கு காசா மக்களில் ஒரு ரொட்டி துண்டிற்கு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளும், குழந்தை தாய் பால் தாய் பால் குடிப்பதற்கு தாயிடத்தில் பால் இல்லை என்ற அவல நிலை இருக்கும் பொழுது உணவுக்காக வேண்டி தட்டுகளை வலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒரு முதியவர் கொட்டி கிடக்கக்கூடிய மண்ணில் துடித்து கொட்டி கிடக்கக்கூடிய உணவுகளை அள்ளி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு காசாவில் இருக்கும் பொழுது, அந்த மக்களை தாக்கிய இஸ்ரேலுக்கு உதவி செய்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிபர் வருகைக்கு கத்தார் அரசு சுமார் நானூறு மில்லியன் போயிங் விமானத்தை அன்பளிப்பாக கொடுக்கிறாரே, யோசித்து பார்க்கிறோம். சரியான ஒரு அநீதம் உலகத்தில் நடக்கும் பொழுது நீங்கள் மட்டும் அதை தட்டி கேட்கவில்லை என்றால், மார்க்கத்தை ஒதுக்கிவிட்டீர்கள் என்று சொன்னால், எஸ்தபத்தில் கௌமன் கைரக்கும், உங்கள் அல்லாத இன்னொரு கூட்டத்தை நாம் உருவாக்குவோம், சும்மலா யகூனு அம்சாலக்கும், அவர்கள் உங்களைப் போல இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு அரபு தேசங்கள் இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையும் விடுவதில்லை, எந்த ஒரு கேள்வியையும் கேட்பதில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? யூகே போன்ற ஐரோப்பிய நாடுகளை வைத்து கேள்வி கேட்க வைக்கிறான். பிரான்ஸ் கேள்வி கேட்கிறது, ஸ்பெயின் கேள்வி கேட்கிறது, இஸ்ரேலுக்கு நாங்கள் பொருளாதார தடைகளை விதிப்போம். சவுத் ஆப்பிரிக்கா கேட்கிறது. யோசித்து பார்க்கிறோம். வயின் தவல்ல உயஸ்தபத்தில் கௌமன கைரக்கும். அரபு தேசத்து மக்கள் இன்றைக்கு அரபினுடைய நிலைமையை இஸ்ல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மண்ணிலே இரத்தத்தை சிந்தினார்களோ, எந்த மக்களுக்காக வேண்டி பெருமானார் கவலைப்பட்டார்களோ, கல்லால் துரத்தி அடிக்கும் பொழுது மலக்குமார்கள் எல்லாம் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கிடத்தில் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த மக்காவின் சுற்றில் இருக்கக்கூடிய மலையை நெருக்கி இந்த மக்களை நாங்கள் இல்லாமலாக்குகிறோம். பெருமானார் சொன்னார்கள் பெருமானார் சொன்னார்கள் இந்த கூட்டம் மட்டும் ஈமானை ஏற்று இவர்கள் இல்லை என்றால் பின்னால் வரக்கூடிய கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்று இந்த மக்களுக்காக வேண்டி விட்டுவிட்டு சென்றார்களே. அப்படிப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு இஸ்லாத்தை எங்கு போய் நிற்பாட்டி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். அதே அரபு தேசத்து மக்களிலிருந்து ஒருவர் ட்வீட் செய்கிறார், மறுபடியும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த லாத் உஸ்ஸாவை மீண்டும் கொண்டு வர வேண்டும் ட்வீட் செய்கிறார். பெருமானார் சொல்லக்கூடிய அத்தனை அத்தாட்சிகளும் கண்கூடாக நடக்கிறது. ட்வீட் செய்துவிட்டு அவர் சொல்லுகிறார் தனது எக்ஸ் தளத்திலே, நான் இப்படி சொல்லுவதை கொண்டு நோக்கம் அந்த சிலைகளை வணங்க வேண்டும் என்ற அர்த்தமல்ல, எங்களுடைய மூதாதையர்களுடைய சிலையை ஒரு மியூசியத்தில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் சொல்லுகிறேன். மியூசியத்தில் வைத்து பாதுகாக்க வேண்டும். நன்றாக நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள், ஒரு அடையாளம் ஒன்று வந்துவிட்டால் அடையாளம் தன் வெறும் அடையாளமாக வராது, அது தன்னுடைய கொள்கைகளோடு சேர்ந்து வரும். இன்றைக்கு குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். நீங்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நண்பராக்கி கொண்டால் நீ நண்பனாக மட்டும் அவங்க உன்னை பொருந்தி கொள்ள மாட்டாங்க. நீங்க அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றாதவரை அவர்கள் வெளிரங்கத்தில் நண்பர்களை போன்று பேசுவார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றினால் மாத்திரமே உங்களை அவர்கள் தன்னில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளுவார்கள். இன்றைக்கு அரபு தேசத்து மக்கள் எப்பொழுது அமெரிக்க அதிபர் வருகிறாரோ அரபிக்கு யூதர்களுடைய தேவாலயத்தை அவர்களுக்கு திறந்து அவர்களை வணங்கச் சொல்லி அதில் பெருமைப்படும் அரபு அரபு மன்னர்கள் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே போகிறார்களே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற அராஜக போக்குகளை மிக நீண்ட நாள் விட்டு வைக்க மாட்டான். வெகு சீக்கிரம் ஈமானிய ரோஷத்தோடு இருக்கக்கூடிய அரபு மன்னர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொண்டு வருவான். தொடர்ந்து இந்த காசா மக்களுக்காக வேண்டி துஆ செய்வது நம் மீது ஒவ்வொரு மக்களின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. காசாவிற்காக வேண்டி உதவிகள் பல செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர் நன்மைகளை தருவானாக. நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஐந்து விஷயங்கள், அதுல முதலாவது உறுதியான ஈமானை நாம் கொள்ள வேண்டும். ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் காசா மக்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன். அவர்களிடத்திலிருந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, வாழ்வே போனாலும் உயிரே போனாலும் உறுதியான ஈமானின் பக்கம் அவர்கள் நிற்கிறார்கள். இரண்டாவது விஷயம், மார்க்க அறிவை நாம் வளர்த்து கொள்ளுவது. மூன்றாவது விஷயம், ஒற்றுமையோடு இருப்பது. ஒற்றுமையோடு இருப்பது. அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களில் உள்ள விஷயம் உள்ளவர்களிடத்தில் நீங்கள் கட்டுப்படுங்கள். ஃபைன் தனாசஉ, நீங்கள் ஒற்றுமை இல்லாமல் உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொண்டால் ஃபதஃப்ஷலு வதத்ஹப் ரீஹுக்கும், உங்களுக்கு அல்லாஹ் பலகீனத்தை ஏற்படுத்துவான். உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் பலகீனத்தை ஏற்படுத்துவான். அதற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தாலும் நீங்கள் பலவீனப்பட்டு போவீர்கள். உலகத்தின் முன்னால் நீங்கள் தாழ்ந்து கொண்டே போவீர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். நான்காவது நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆயுதம் துஆ. காசா மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துஆவை அல்லாஹ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஆறு நாடு அரபு தேசம், எதிரணியில் இஸ்ரேல், ஆறு நாளில் போரை முடித்தவர்கள் இன்றைக்கு ஒன்றரை வருடத்திற்கு மேலாக திணறிக் கொண்டிருக்கிறார்களே, சிறு குழுவை கூட அடக்க முடியாமல். அல்லாஹ்வினுடைய உதவியை தவிர்த்து வேறு எந்த ஒன்றும் இல்லை. நாம் துஆவை முன்வைக்க வேண்டும். யா அல்லாஹ், அப்பாவி பொதுமக்கள் பலஸ்தீன குழந்தைகளை காப்பாற்று என்று துஆவை செய்ய வேண்டும். அடுத்த ஐந்தாவதாக கூட்டு செயல்பாடு. சமுதாயத்திற்கு தோதுவான கூட்டு செயல்பாடுகளில் நாம் அதிகம் ஈடுபடுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஐந்து விஷயங்களையும் எடுத்து நம் வாழ்க்கையில் கடைபிடித்து அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாய் நம் வாழ்க்கையில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காசா மக்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுபிச்சமான சுதந்திரமான காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்த.